மல்லிபுரம் மன்னனோட பேரு மாதவசேனன். அவன் நல்ல திறமையா ஆட்சி புரியறவ, நல்ல மனசு படைச்சவ. மல்லிபுரத்தோட மேற்கு பகுதி மலைகள்ல வசிக்கிற மலைவாசிகளோட கூட்டம் போர்க்காலங்கள்ல மல்லிபுரம் மன்னனுக்கு உதவி செஞ்சு வந்துச்சு. அந்த கூட்டத்தோட தலைவன் பேரு சமரன். அவனோட மகன் நந்தி. நந்தி வில்வித்தைய நல்லா பழகி தேர்ச்சி பெற்றவ. வேகமா ஓடி குறி பார்த்து அம்பு எய்வதில் அவன் கை தேர்ந்தவ. மல்லிபுரத்தோட அண்டை நாடு புஷ்பபுரம். அதோட மன்னன் மல்லிபுரம் மன்னனுக்கு அடங்கிய ஒரு சிற்றரசன். அவனோட பேரு ஜெயவீரன். ஒரு தடவை ஜெயவீரனோட மகளான இளவரசி ரத்னாங்கி தன்னோட தோழிகள் கூட காட்டு பகுதியை சுத்தி பார்க்கறதுக்காக தேரில் போனான். அந்த தேர் ஒரு மரத்துக்கு கீழே போனப்ப மரத்து மேலே இருந்த மலைப்பாம்பு அவளோட பக்கத்துல வந்து விழுந்து அவளை விழுங்குறதுக்காக தன்னோட வாயை திறந்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்து அவளோட தோழிகளும் தேரோட்டியும் உரக்க கத்தி, யாராச்சும் வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சமயத்துல அங்க வேட்டையாடுறதுக்காக வந்த மாதவசேனன் அவங்களோட கூக்குரலை கேட்டு ஓடி வந்து யோசிச்சுட்டே நின்றுட்டு இருந்தான். இந்த சமயத்துல மலைவாசி நந்தி அங்க வந்தான். அவ மலை பாம்பையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெண்ணையும் பார்த்து சட்டுன்னு அம்பை எடுத்து வில்லுல வச்சு பாம்போட தலைக்கு குறி பார்த்து எய்தான். அம்பு பாம்போட தலைக்குள்ள குத்தி அதை சுருண்டு விழ செஞ்சு சாகடிச்சுது. இளவரசி உயிர் தப்புனான். அவ நன்றி பெருக்கோட நந்தியை பார்த்து, மிக்க நன்றி, தக்க சமயத்துல வந்து நீங்க என்ன காப்பாத்துனீங்க. ஆமா, நீங்க யாரோ? நான் புஷ்பபுர இளவரசி ரத்னாங்கி. எனக்கு உதவுனதுக்காக இந்த வைரமாலையை உங்களுக்கு நான் பரிசா கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி தன்னோட கழுத்தில் இருந்த வைரமாலையை கழட்டி அவன்கிட்ட கொடுத்தா. நந்தியும் அதை வாங்கிட்டு, என்னோட பேரு நந்தி, நான் மலைவாசி அப்படின்னு சொன்னான். ரத்னாங்கி உடனே, ரொம்ப சந்தோஷம், உங்களால முடியும்னா என்னோட தலைநகருக்கு வாங்க, என்னோட மெய் காவலரா உங்களை நான் நியமிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாதவசேனனை பார்த்து அவன்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாம அப்படியே போயிட்டான். இதையெல்லாம் பார்த்தும் கேட்டுட்டும் இருந்த மாதவசேனனுக்கு நந்தி மேல பொறாம தான் வந்துச்சு. அவனால ரத்னாங்கிய மறக்க முடியல. தனக்கு அடங்கின ஒரு சிற்றரசனோட மகள் தன்னை ஏறெடுத்து கூட பார்க்காம அலட்சியமா செல்லறதா அப்படின்னு மாதவசேனன் ஆத்திரம் அடைஞ்சான். ஒரு மலைவாசிக்கிட்ட அவ அன்பு காட்டுறதா அப்படிங்கிற பொறாமதான் அவனோட மனசுல மேலோங்குச்சு. இதுக்கு அணை போட வழி என்னன்னா ரத்னாங்கிய தான் மணந்துக்கிறது தான் அப்படின்னு அவன் தீர்மானிச்சான். ஆனா மாதவசேனனுக்கு ஒற்றர்கள் மூலமா நந்தி இளவரசி ரத்னாங்கியோட மெய்க்காவலனா நியமிக்கப்பட்டு விட்டாங்கிற தகவல் கிடைச்சிது. இனியும் தாமதிக்க கூடாதுன்னு நினைச்சு புஷ்பபுரம் மன்னன் ஜெயசேனனுக்கு ஒரு கடிதத்தை எழுதுனா மாதவசேனன். அதுல, எனக்கு உன் மகளை விவாகம் செய்து கொடுக்குமாறு கேட்கிறேன். ஒருவேளை நீர் இதற்கு சம்மதிக்காவிட்டால் புஷ்பபுரத்தின் மீது படையெடுத்து வந்து உம்மை தோற்கடித்து வலுக்கட்டாயமாக உம் மகள் ரத்தினாங்கியை நான் மணந்து கொள்வேன் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இதை பார்த்ததும் ஜெயசேனன் ஒரே அடியா மகிழ்ந்து போனான். உடனே அவன் தன்னுடைய மகளை கூப்பிட்டு, ரத்னாங்கி, உன்னோட அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டம், நம்மளோட மன்னரே உன்னை மணந்துக்க போறாராம், இதை பாரு அவர் எழுதின கடிதம் அப்படின்னு சொல்லி மாதவசேனன் எழுதி அனுப்பின கடிதத்தை ரத்னாங்கி கிட்ட கொடுத்தான்.
ரத்னாங்கியும் அதை வாங்கி படிச்சு பார்த்துட்டு, அப்பா, அவர் என்ன விரும்பி மணக்க போவதா இதிலிருந்து தெரியல. படை பலத்தை காட்டி உங்களை மிரட்டி என்ன மணக்க விரும்புறதை தான் இந்த கடிதம் தெரிவிக்குது. இப்படி என் மேல அன்பு கொள்ளாத ஒருத்தரை நான் மணந்து கொண்டு மகிழ்ச்சியா வாழ முடியுமா? இப்படி கர்வம் கொண்டுள்ளவரை நான் மணக்க முடியாது. இந்த கடிதத்துக்கு நானே பதில் எழுதி அனுப்புறேன் அப்படின்னு சொன்னான். ரத்னாங்கி எழுதிய கடிதத்துல, அரசர் பெருமானே, இப்போது யாரையும் மணந்து கொள்ளும் விருப்பம் எனக்கில்லை. படைபலம் காட்டி அச்சுறுத்தி என்னை மணக்கும் யோசனையை கைவிட்டு விடுங்கள். உங்கள் படை கொண்டு எங்கள் நாட்டை நீங்கள் வசப்படுத்தி கொண்டு விடலாம். ஆனால் அந்த படையை கொண்டு என்னுடைய மனதை நீங்கள் வசப்படுத்தி கொள்ள முடியுமா? இது பற்றி யோசித்து பாருங்கள் அப்படின்னு எழுதியிருந்துச்சு. இந்த கடிதத்தை படித்த ஜெயசேனன் பெருமூச்சு விட்டுட்டு அதை மாதவசேனனுக்கு அனுப்புனான். அதுக்கப்புறமா அவன் தன்னுடைய மகக்கிட்ட, இங்கே பாருமா, உன்னோட கடிதத்தை படிச்சுட்டு மாதவசேனன் கடுமையாக கோபப்பட்டு படையெடுத்து வந்து நம்மளை சிறைப்பிடித்து போக போறான் அப்படின்னு சொல்லி தன்னோட பயத்தை வெளிப்படுத்தினான். ஜெயசேனன் எதிர்பார்த்தது மாதிரி உடனடியாக மட்டும் இல்லை, ரெண்டு மாசங்களாகி கூட மாதவசேனன் படையெடுத்து வரல. அது அவனுக்கு ஆச்சரியத்தை தான் கொடுத்துச்சு. மாதவசேனன் இன்னொரு பெண்ணை மணந்துட்டானோ அப்படின்னு கூட ஜெயசேனன் நினைச்சா, அதுவும் நடக்கல. அப்ப ரத்னாங்கி சொன்னான், அப்பா, நான் என்ன நினைச்சனோ அதுதான் நடக்குது. என்னோட கடிதத்தை படிச்சதுக்கு அப்புறமா மாதவசேனர் படையெடுக்கிற எண்ணத்தை கைவிட்டு என் மேல அன்பு செலுத்துவார்னு எதிர்பார்த்த, அதுதான் இப்ப நடக்குதுன்னு சொன்னான். இது நடந்து சில நாட்களுக்கு அப்புறமா ஒரு நாள் சாயங்காலம் ரத்னாங்கி பூங்காவில் உலாவிட்டு இருந்தான். அப்ப பூங்கா வாசல்ல நின்று நந்தி காவல் புரிஞ்சிட்டு இருந்தான். அந்த சமயத்துல ரத்த பீஜம்ங்கிற நச்சு பாம்பு கீழே கடந்த சருகு இலைகளுக்குள்ள ஊர்ந்து வந்து ரத்தனாங்கியை தீண்டுச்சு. அவளும் ஐயோ அப்படின்னு அலறி கீழே விழுந்தா. நந்தி ஓடி வந்து ஊர்ந்து நெளிஞ்ச பாம்பை பார்த்து தன்னோட வாளால் அதை வெட்டி கொன்று போட்டுட்டு ஓடி போய் வைத்தியரை அழைச்சிட்டு வந்தா. வைத்தியர் இறந்து கிடந்த பாம்பை பார்த்துட்டு மருந்து கொடுத்துட்டு, இது ரத்த பீஜம்ங்கிற கொடிய விஷப்பாம்பு, இவ விஷம் இறங்கி எப்படியும் பிழைச்சிடுவா, ஆனா அவளுக்கு கண் பார்வை தான் போயிடும் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட ஜெயசேனன், அப்படின்னா என் மகளோட கண்ணை எந்த வைத்தியத்தாலும் சரிப்படுத்த முடியாதா அப்படின்னு வைத்தியர்கிட்ட கேட்டான். அவர் அதுக்கு, இதுக்கு ஒரே வைத்தியம்தான் இருக்கு. இந்த இரத்த பீஜ பாம்புகள் வாழறது இரத்த பீஜ மலை, அங்கே சர்ப்பகந்தம்ங்கிற மரம் இருக்கு. அதோட மலரை எடுத்து பார்வை இழந்த கண்களை தொட்டா போதும், பார்வை உடனே வந்துடும். ஆனால் அந்த மலர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது சர்ப்பகந்த மரத்தில் ஐம்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூக்குமா. அந்த மரத்தை சுற்றிலும் இரத்த பீஜ பாம்புகள் இருந்துகிட்டே இருக்குமா. அந்த மலரை ஒரு தடவை தான் பயன்படுத்த முடியும். இவ்வளவு கடினமான வேலையை யாரால செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார்.
நந்தி அப்ப, அரசே, நான் ரத்த பீஜ மலைக்கு போய் அந்த மலரை எடுத்துட்டு வர அப்படின்னு சொல்லி அரசனோட ஆசைகளை பெற்று கிளம்புனான். அதுக்கப்புறமா அரசனோட லாயத்திலிருந்து ரொம்ப நேர்த்தியான ஒரு குதிரையை தேர்ந்தெடுத்து அது மேலே அமர்ந்து ரத்த பீஜ மலைக்கு போனான். அங்கே போக அவனுக்கு ஒரு வாரம் ஆச்சு. நந்தி ரத்த பீஜ மலைக்கு போயிருக்கான் அப்படிங்கிற செய்தியை கேட்டதோ மாதவசேனனும் அந்த மலைக்கு போனான். நந்தி சர்ப்பகந்த மரத்தை கொஞ்சம் தொலைவில் இருந்து பார்த்தா. அந்த மரத்தோட உச்சியில சர்ப்பகந்த மலர் இருந்துச்சு. அதை எப்படி பறிக்கிறது அப்படின்னு யோசிக்க தொடங்கினான். மரத்தை சுற்றிலும் ரத்த பீஜ பாம்புகள் இருந்துச்சு. அதனால மரத்து மேலே ஏறி அந்த மலரை பறிக்க முடியாது. அதை அங்கே நின்னபடியே அம்பை எய்து கொஞ்சம் தூரம் போய் விழ செய்யணும். அது கடினமான வேலை தான். ஆனால் எப்படியோ மலரை பறிச்சு தானே ஆகணும். சரி, என்ன ஆனாலும் ஆகட்டும் அப்படின்னு நினச்சி அவன் வில்லில் அம்பை வச்சு அந்த மலரை குறி பார்த்து அடித்தான். மலர் மரத்திலிருந்து தனியாகி கொஞ்சம் தூரத்தில் போய் தான் விழுந்துச்சு. ஆனால் உடனேயே ரத்த பீஜ பாம்புகள் அங்கே விரைஞ்சு போய் அந்த மலரை சூழ்ந்துருச்சு. இதை பார்த்த நந்தி என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சுட்டே அங்கே நின்னான். அப்பன்னு பார்த்து ஒரு குதிரை வேகமாக வந்து அங்கே நின்றுச்சு. அது மேலே மாதவசேனன் அமர்ந்திருப்பதை பார்த்துட்டு நந்தி ஆச்சரியப்பட்டான். மாதவசேனனும் தர மேலே சர்ப்பகந்த மலர் விழுந்து கிடக்கிறதையும் அதை சுற்றிலும் ரத்த பீஜ பாம்புகள் இருக்கிறதையும் பார்த்தான். உடனே அவன் நந்தியை பார்த்து, ஓஹோ, நீ எனக்கு முன்னாடியே வந்துட்டியா? இந்த மலரை பறிச்சுட்டு போய் ஜெயசேனன் கிட்ட கொடுத்துட்டு ரத்தினாங்கிய நீ அடைய போறியா அப்படின்னு தன்னோட பொறாமையை வெளிப்படுத்தி கேட்டான். நந்தி அதுக்கு, நீங்க இந்த ஆபத்தான வேலையை செய்யறதுக்காக இங்க வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நான் சர்ப்பகந்த மலரை அம்பால அடிச்சு வீழ்த்தினேன், அது அங்க கிடக்குது. அதை சுத்திலும் ரத்த பீஜ பாம்புகள் இருக்கு. நீங்க அதை எடுக்கிறதுக்காக அங்க போகாதீங்க, உங்களுக்கு அது ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வினாடி கூட தாமதம் செய்யாம மலரை நோக்கி ஓடுனா. அவன் ஒரு இடத்துல இருந்து பாஞ்சு அந்த மலரை எடுத்தப்ப ஒரு நச்சு பாம்பு அவனை தீண்டிருச்சு. ஆனாலும் அவன் வேகமா அந்த பாம்புகளை எல்லாம் ஒரே தாண்டல தாண்டி குதிச்சு மாதவசேனனை நோக்கி ஓடி வந்தான். அவன் அந்த மலரை மாதவசேனன் கிட்ட கொடுத்து, அரசே, நீங்க இந்த மலரை எடுத்துட்டு போய் ஜெயசேனன் கிட்ட கொடுத்து ரத்தனாங்கிக்கு பார்வை கிடைக்க செஞ்சு அவளை நீங்க மணந்துக்குங்க. என்னை பத்தி கவலைப்பட வேண்டாம், நான் எப்படியும் பார்வை இழந்து இறந்து போகத்தான் போறேன் அப்படின்னு கீழே சாஞ்சிட்டே சொன்னான். மாதவசேனன் சட்டுன்னு நந்தியை தாங்கிட்டு, நண்பா, இது நான் வரைக்கும் நான் உன்னை தவறுதலா நினைச்சிட்டேன். நீ மகான், மாபெரும் தியாகி, நீ உயிர் வாழணும், உன்னை இறக்க விட மாட்ட. உலகத்துல எவ்வளவோ வைத்திய முறைகள் இருக்கு, அதுல ஏதாச்சும் ஒன்றை கொண்டு நீ இழந்த பார்வையை மீட்டுத்தர அப்படின்னு சொல்லி அவனை தன்னோட குதிரை மேல உட்கார வச்சுட்டு தன்னோட தலைநகருக்கு போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, இந்த நந்தியோட போக்கு முன்னுக்கு பின் முரணா இல்லையா? அவன் ரத்தினாங்கியை கண்டு பேசினதுக்கு அப்புறமா அவனோட மெய்காவலாளியா பணிபுரிய அவளோட நகரத்துக்கு போனது அவளை மணக்கிற நோக்கத்தோடு தானே. அப்படி இருக்கிறப்ப சர்ப்பகந்த மலரை மாதவசேனன் கிட்ட கொடுத்து அதனால ரத்தனாங்கி பார்வை கிடைக்க பெற்றதோ அவளை அவன் மணந்து கொள்ள நந்தி சொன்னது எந்த விதத்துல சரி?
மாதவசேனன் வர வரைக்கும் காத்திருந்து அவன் வந்ததுக்கு அப்புறமா ரத்த பீஜ பாம்புகளுக்கிடையே உள்ள சர்ப்பகந்த மலரை எடுக்க போனது ஏன்? அது மட்டும் இல்லாம சர்ப்பகந்த மலரை பாம்புகள் கிட்ட இருந்து எடுத்து வர மாதவசேனன் போகக்கூடாது அப்படின்னு நந்தி எதுக்காக தடுத்தான்? இப்படிப்பட்டவனை மாதவசேனன் மாபெரும் தியாகின்னு புகழ்ந்தது சரியா? மாதவசேனன் ரத்தினாங்கிய வலுக்கட்டாயமா கூட மணந்து விடுவதுன்னு தீர்மானிச்சு வந்தானே, ஆனா ரத்தினாங்கியோட கடிதத்தை பார்த்து அவன் ஏன் அப்படி செய்யல? அவனுக்கு ரத்தினாங்கி மேல அன்பு இல்லைன்னா இதோட பொருள்? இது உண்மைனா சர்ப்பகந்த மலரை கொண்டு வர நோக்கத்தோடு அவன் எதுக்காக ரத்த பீஜ மலைக்கு போகணும்? இது நந்தி மேல கொண்ட பொறாமையால தானே? என்னுடைய இந்த கேள்விகளுக்கு சரியான விடைகள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, நந்தி ரத்தினாங்கியோட மெய்க்காவலனா அவளை மணக்கிற நோக்கத்தோடு தான் அங்கே போய் சேர்ந்தான் அப்படின்னு நினைக்கிறதே தவறு. அதே மாதிரி ரத்தினாங்கியும் நந்தியை விரும்புனா அப்படின்னு நினைக்கிறதும் தவறு. அவன் வில்வித்தையில பெற்றுள்ள தேர்ச்சியை பார்த்துட்டு அந்த திறமையை பாராட்டி அதுக்கு பரிசாத்தா மெய்க்காவலன் பணியை அவனுக்கு ரத்தினாங்கி கொடுத்தா. ரத்தினாங்கி தன்மானம் நிறைஞ்சவ. அதனால தான் படைபலம் காட்டி வலுக்கட்டாயமாக தன்னை மாதவசேனன் மணக்க முயன்றப்ப சரியான பதில் கடிதம் எழுதி அனுப்பி அவனுக்கு உண்மையை உணர்த்தினான். அந்த கடிதத்தை படிச்சதுக்கு அப்புறமா தான் மாதவசேனன் படைபலத்தால இல்லாம அன்பை கொண்டு ரத்தினாங்கியை அடையணும்னு தீர்மானிச்சான். அவன் மேல ஆழ்ந்த அன்பு கொண்டவன் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சி அவன் சர்ப்பகந்த மலரை கொண்டு வர்றதுக்காக ரத்த பீஜ மலைக்கு போனதுதான். சர்ப்பகந்த மலரை கீழே விழ வச்சு அதுக்கப்புறமா அதை பாம்புகளுக்கு இடையிலிருந்து எடுத்துட்டு வருவது தன்னோட உயிருக்கே ஆபத்தானது அப்படிங்கிறத நந்தி உணர்ந்தான். தான் இறந்துட்டா யார் அந்த மலரை ரத்னாங்கி கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு யோசிச்சுட்டே தான் அவன் நின்றுட்டு இருந்தான். மாதவசேனனை பார்த்ததும் அவனோட பிரச்சனைக்கு பதில் கிடைச்சிருச்சு. அதனால மாதவசேனனை மலரை எடுக்க போக விடாம தடுத்து அவனே போய் மலரை எடுத்துட்டு வந்து பாம்பு கடிபட்டுட்டான். மலரையும் மாதவசேனன் கிட்ட கொடுத்து ரத்தினாங்கிக்கு பார்வை கிடைக்க செஞ்சு அவளை அவன் மணந்து கொள்ள சொன்னான். அது வரைக்கும் அவன் மேல பொறாம கொண்டிருந்த மாதவசேனன் அவனோட உயரிய நடத்தையையும் குணத்தையும் பார்த்து தான் அவனை மாபெரும் தியாகின்னு பாராட்டுனா அப்படின்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.